இந்த எக்யூப்மெண்ட்ஸ்கள் அனைத்தும் பொருத்தப்பட்டு இந்த மருத்துவக் கல்லூரிக்கு வரும் மருத்துவ பார்ப்பதற்கு வருகின்ற நோயாளிகளுக்கு அந்த சிகிச்சை விரைவாக அளிக்கப்பட வேண்டும் என்று குழு அரசுக்கு பரிந்துரை செய்கிறது.
ஒரு வீடியோ எடுக்கிறியா? லைவ் கொஞ்சம் முன்ன போறீங்க. போங்க போங்க போங்க.
மேலும் ஏற்கனவே குழு வருகை தந்த போது சீரான மின் விநியோகம், குறிப்பாக ஐசியூ, ஆபரேஷன் தியேட்டர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சீரான மின் விநியோகம் கிடைக்கப்பெற வேண்டும். அதற்காக நம்முடைய டீன் அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் நம்முடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அதற்கான எஸ்டிமேட் தயார் செய்து அரசுக்கு அனுப்பி அந்த தொகையை விரைவாக பெற்று அதை நிறுவ வேண்டும் என்று குழு பரிந்துரை செய்தது. தற்போது அதற்கான எஸ்டிமேட் தயார் செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குழுவின் கூட்டம் சென்னையில் நடைபெறுகின்ற போது துறையின் செயலாளர் மற்றும் டிஎம்இ உள்ளிட்ட துறை தலைவர்களோடு கலந்து ஆலோசனை செய்து முன்னுரிமை அடிப்படையில் மேற்படி இந்த பணிகள் விரைவாக நடைபெற வேண்டும் என்று குழு அரசுக்கு பரிந்துரை செய்கிறது. உபகரணங்கள், கட்டிடம், எக்யூப்மெண்ட்ஸுக்கான இந்த புற்றுநோய்க்கான கருவிகள் உள்ளிட்ட 6 உறுதிமொழிகள் இருக்கின்றன. 6 உறுதிமொழிகள் குறித்து விரிவான பதிலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறுகின்ற கூட்டத்தில் நம்முடைய கல்லூரி முதல்வர் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் குழு கைவிடலாமா, நிலுவையில் வைத்து ஆய்வு செய்யலாமா என்பதை முடிவு செய்யும். மேலும் ஏற்கனவே கடந்த ஆண்டு குழு வருகை போது இந்த வளாகம், அம்மா உணவகம், ஜெனரேட்டர் பிரச்சனை, எங்கு பார்த்தாலும் சேரும் சகதியும் குப்பையுமாக இருந்தது. குழுவின் சார்பாக கொஞ்சம் கோபமாகவே கடிந்து கொண்டு இந்த கல்லூரி இவ்வளவு இயற்கை எழில் மரங்களோடு மிகப்பெரிய பரப்பளவில் அற்புதமாக இருக்கிற இந்த கல்லூரியை மிக சுத்தமாக பராமரித்து பாதுகாக்க வேண்டும். எங்கேயும் இந்த கழிவுகளோ குப்பைகளோ இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் கல்லூரி முதல்வர், ஆர்எம்ஓ போன்றவர்கள் என்று குழு அறிவுறுத்தியிருந்தது. தற்போது நம்முடைய சென்னையில் மருத்துவக் கல்லூரி முதல்வராக இருந்தவர் கடந்த ஒரு மாத காலமாக இந்த மருத்துவக் கல்லூரிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று இங்கு பணி செய்து குழுவை வரவேற்று குழு கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார்.
லைட்டே பத்த மாட்டேங்குது.
மேலும் குழுவின் சார்பாக கடந்த ஆண்டு வருகை தந்ததை விட தற்போது இந்த கல்லூரி வளாகம், மருத்துவமனை வளாகம் போன்றவை குழுவுக்கு ஓரளவுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அந்த நீட் அண்ட் கிளீன் என்று சொல்லக்கூடிய அளவிலே மிகச்சிறப்பாக இருக்கிறது.
அப்பரேச்சர் ஆட்டோவில் இருக்கு. எல்லாமே ஆட்டோவில் இருக்கு. போச்சு ஆட்டோவில். இப்போ அதுதான் மாற்றினேன் நான். மாற்றினதுக்கு அப்புறம் தான் வர மாட்டேங்குது. லைவ் இப்போ லைவ் போதா? ஆமாம், லைவ் போகுது. ஐடி
ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஒட்டணைகள் இருக்கிறது. அதை சம்பந்தப்பட்ட சுமித் நிறுவனம் சரி செய்ய வேண்டும் என்று குழு வலியுறுத்தியிருக்கிறது.
ஐடி எல்லாமே ஆட்டோவில் போட்டுருக்கீங்க. இல்லை, நான் அழுத்தவே இல்லை. அப்படியே ஓகே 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 வச்சிருந்தாங்க. லைவ் போயிட்டு இருக்கு.
மேலும்
அவங்க பேசுறதே கேட்கல. ஓ,
இங்கு இருக்கின்ற நோயாளிகள் அந்த அமர்வதற்கான மழைக்காலங்களில் ஒரு ஷெட்டு கூடுதலாக தேவைப்பட்டால் அமைத்து தாருங்கள் என்று குழு ஏற்கனவே வலியுறுத்தியிருந்தது. அதையும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குழு கேட்டுக்கொள்கிறது. மேற்படி 6 உறுதிமொழியை குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டத்தில் விரிவாக ஆய்வு செய்து அதை குறித்து உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும். நன்றி. மாண்பு உறுப்பினர்கள் ஏதாவது இருக்கானா?
ஸ்கேன் தான், எம்ஆர்ஐ ஸ்கேன்.
மேலும் பொதுவாக இங்க பொதுமக்களின் சார்பாக ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எம்ஆர்ஐ ஸ்கேன் வேறொரு நிறுவனம் ஒப்பந்த அடிப்படையில் அந்த பணியை செய்ததாகவும், தற்போது எம்ஆர்ஐ ஸ்கேன் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஒரு நாளைக்கு 1000த்திற்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கு மருத்துவர்கள், செவிலியர்கள், அலுவல் பெருமக்கள் துணையோடு அரசு மருத்துவக் கல்லூரியில் இந்த மருத்துவம் வழங்கப்படுவது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, போற்றுவதற்குரியது. ஆனால் இன்றைக்கு பெரும்பான்மையாக எம்ஆர்ஐ ஸ்கேன் என்பது மிக அத்தியாவசிய ஒன்றாக இருக்கிறது. அதனால் இந்த ஒப்பந்தம் முடிந்து அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் தற்போது இங்கு எடுக்கப்படாத ஒரு சூழல் இருக்கிறது. அதற்கு எடுக்க வேண்டும் என்றால் தனியாருக்கு செல்ல வேண்டும். அங்கு தொகை அதிகமாக வசூலிக்கப்படுகிறது. அல்லது திருநெல்வேலிக்கு பரிந்துரை செய்யப்பட வேண்டும். அந்த நிலை இல்லாமல் எதிர்வரும் சென்னையில் நடைபெறுகின்ற துறையின் செயலாளர் மற்றும் டிஎன்எம்எஸ் மேலாண்மை இயக்குனர், டிஎம்இ, டிபிஹெச், டிஎம்எஸ் போன்ற உயரதிகாரிகள் கூட்டத்தில் முன்னுரிமை அடிப்படையில் ஒரு பழமையான ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாகவும் பல்லாயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து செல்கின்ற இடமாகவும் இருக்கிற இந்த மருத்துவக் கல்லூரிக்கு கண்டிப்பாக எம்ஆர்ஐ ஸ்கேன் மிஷின் மிக மிக இன்றியமையாதது, அவசியமானது. ஆதலால் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தற்போதைய மருத்துவக் கல்லூரிகளில் சொந்தமாக எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லாத மருத்துவமனை என்றாக இந்த மருத்துவமனை ஆகிவிடக்கூடாது. அதனால் அரசு முன்னுரிமை அடிப்படையில், பிரியாரிட்டி அடிப்படையில் உடனடியாக இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் இங்கு நிறுவப்பட வேண்டும் என்று குழு அரசுக்கு பரிந்துரை செய்கிறது. குழுவின் கூட்டம் சென்னையில் நடைபெறுகின்ற போது துறையின் அமைச்சர் அவர்களிடத்திலும் துறையின் செயலாளரிடத்திலும் இதை நாங்கள் குழுவின் சார்பாக முன்வைத்து விரைவாக இதற்குரிய அனுமதிகளை வழங்கி கொள்முதல் செய்து இதை இந்த கல்லூரிக்கு நிறுவுவதற்கு உரிய ஏற்பாடுகளை அரசு செய்ய வேண்டும் என்று குழு பரிந்துரை செய்து அதற்கான பணிகளையும் குழு செய்யும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மேலும் இங்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள், துறைத் தலைவர்கள், முதல்வர், நம்முடைய ஆர்எம்ஓ, சூப்பரண்ட் உள்ளிட்ட செவிலி தாய்கள் அனைவருக்கும் ஒரு நன்றி சொல்லணும். இங்கே 2-3 இடங்கள்ல பொதுமக்கள் கும்பல் கும்பலாக இருந்தாங்க. அவர்களிடத்துல யாராவது டாக்டர்ஸ் பணம் கேட்குறாங்களா, செவிலியர்கள் பணம் கேட்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நாங்கள் முன்வைத்தோம். அதேமாரி நம்முடைய ஃபார்மசியில் எங்கேயாச்சும் வெளியில் போய் மருந்து வாங்க சொல்கிறாங்களா, ஊசி விலை உயர்ந்த ஊசி வாங்க சொல்கிறாங்களான்ற கேள்விகளை முன்வைத்தோம். அப்படி எந்த ஒரு புகாரும், பெரும்பாலான மருத்துவமனைகள் யாராச்சும் ஒருத்தவங்க 2 பேர் ஏதாவது ஒரு குறையை வந்து சொல்லுவாங்க. போன முறை சொன்னாங்க, அதனால் குழு கொஞ்சம் கடிந்து கொண்டது. ஆனால் இந்த முறை அந்த குறைகள் ஏதும் இல்லாத வண்ணம் அந்த குறைகள் எல்லாம் களையப்பட்டிருக்கிறது.
அம்மா உணவகம் மட்டும்தான் பார்க்கல, மீதி ஜெனரேட்டருக்கான பதவி இங்க பொதுப்பணித்துறை இ அவர்கள் தந்திருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு முறையும் இது போன்று குழு ஆய்வுக்கு உட்படுத்துகின்ற போது ஏதாவது ஒரு முன்னேற்றம், ஏதாவது ஒரு பணி இந்த மக்களுக்கு நடந்தேறுகின்ற போது உண்மையிலேயே குழுவில் இருக்கிற எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இங்கு பொதுமக்களிடத்தில் செவிலியர்களை குறித்தோ, மருத்துவர்களை குறித்தோ, பணியாளர்களை குறித்தோ எந்தவித ஒரு கம்ப்ளைண்ட்ஸ், ஒரு புகாரும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமோ குழுவிடமோ இல்லாத வண்ணம் நேர்த்தியாக இந்த கல்லூரியை நிர்வகித்து வருகின்ற கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுக்கும் ஏனைய அனைத்து அலுவல் பெருமக்களுக்கும் குழுவின் சார்பாக எங்களுடைய பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த புற்றுநோய்க்கு விரைவில் இந்த மிஷின் பொருத்தப்பட்டு அந்த ஒரு பிரச்சனை தான் இங்கே இருக்கு, அதான் ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்றாங்க. அது அதற்குரிய மருத்துவர்கள், டெக்னீஷியன்களை எல்லாம் கொண்டு ஃபுல் ஸ்விங் என்று சொல்வார்கள், முழு வீச்சில் அந்த நோய்களுக்கான மருத்துவத்தை இந்த மருத்துவக் கல்லூரி பார்க்க வேண்டும் என்று குழு விரும்புகிறது. அந்த பணிகளையும் நீங்கள் மிகச்சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு குழுவின் கூட்டம் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.